ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு நல்ல வீடு அமையறதுக்கான யோகம் அப்படின்றத பார்க்க போறோம். எல்லாருக்குமே வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல சொந்த வீடு அமையணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு 2-3 வீடாவது அமையணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னாக்கா எனக்கு நல்ல வீடு போருங்க, ஆனா அந்த வீடு வந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வீடா இருக்கணும், அந்த வீடுனால எனக்கு என்னைக்குமே பிரச்சனைகள் அப்படின்றது வரவே கூடாது அப்படின்ற எண்ணம் இருக்கும். இப்ப இந்த நல்ல வீடு அமையறதுக்கே நம்மளுக்கு முதல்ல யோகம் வேணும். அதுக்கப்புறம் தான் அந்த 2-3 வீடும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்துட்டு அது ஸ்ட்ராங்கான வீடா, அந்த வீடு நமக்கு பிரச்சனை இல்லாம இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இப்ப நல்ல வீடு அமையறதுக்கு 4ஆம் பாவத்து அதிபதி இவருடைய நிலைமையை நம்ம பார்க்கணும். 4ஆம் பாவ அதிபதி கேந்திர ஸ்தானங்கள்லயோ இல்ல திரிகோண ஸ்தானத்திலேயோ இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வீடு அமையும் அப்படின்றது உறுதி. அது எப்படி அமையணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 4ஆம் பாவத்து அதிபதி அது யாரா வேணாலும் இருக்கட்டும், அவர் கூட ஒரு நற்கோள். நற்கோள்னா இந்த இடத்துல அகைன் வந்து குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த கிரகங்கள் இந்த 4ஆம் பாவத்து அதிபதியோட சேர்ந்து இருந்தால் உறுதியாக அவர்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்ப நம்மளுக்கு நல்ல வீடு கிடைச்சிருச்சு, ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒரு வீடு தான் அமைப்பு அப்படின்றது இருக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல இன்னும் 2-3 வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த அமைப்பு எப்படி ஏற்படும்? ஏன்னா மனிதர்கள் இல்லையா, நம்ம எல்லாருமே பேசிக்கா ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்துட்டு ஆசை வந்து அடங்காது. ஒரு வீடு கிடைச்ச உடனே அடுத்த வீடு நம்ம எப்ப வாங்குவோம், ரெண்டாவது வீடு வாங்கினதுக்கு அப்புறமா மூணாவது வீடு நம்ம எப்ப வாங்குவோம், இதுதான் கேள்வியா வந்துகிட்டே இருக்கும். நமக்குள்ள ஆசைகளாகவும் இருக்கும். அப்ப இந்த 2க்கும் மேற்பட்ட வீடு அமையறதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும் உங்க ஜாதகத்துல, அப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4ஆம் அதிபதியும் 10வது அதிபதியும் சேர்ந்து இவர்களோடு செவ்வாயும் சனீஸ்வரனும் இணைந்து இருக்க பெற்ற ஜாதகருக்கு பல இல்லங்கள் அமையும் வாய்ப்பு உறுதியாக உண்டு. அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 அல்லது 2க்கும் மேற்பட்ட வீடுகள் அமையும். அது சொந்த வீட்டுனால அவங்களுக்கு வாடகை மூலம் வருமானம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். இதுதான் வந்து பல இல்லங்களுக்கு ஏற்ற ஒரு யோக அமைப்பு. இப்ப 4ம் 10 மட்டும் சேர்ந்து இருக்கு, செவ்வாய் சனீஸ்வரன் சேர்ந்து இல்லை அப்படின்னா கூட பார்த்தாங்கன்னா கூட அட்லீஸ்ட் 2 வீடாவது அமையும். சேர்ந்து இருந்தாங்கன்னா 2க்கும் மேற்பட்ட வீடுகள் அமையும். இந்த அமைப்புமே இல்லை அப்படின்னா ஒரு வீடு மட்டும்தாங்க அமையும். 1த்துக்கு 4 வீடு நம்மளுக்கு அமைஞ்சிருச்சு. ஆனா அந்த வீடு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த வீட்டின் மூலமாக நமக்கு வந்துட்டு அதீத செலவுகள் வராமல் இருக்கணும்.
சில வீடெல்லாம் வந்து பார்த்தோம்னாக்கா மழை நாள்ல பயந்துகிட்டே உக்காந்துட்டு இருக்கணும். ஐயையோ இடிஞ்சி விழுந்துருமோ, சுவரெல்லாம் ஓதமாயிருக்கும், இது நம்மளுக்கு மேலே விழுந்துருமோ அப்படின்ற பயத்தோடையே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அப்ப அந்த வீட்டினுடைய உறுதித்தன்மை இங்க வந்து என்ன ஆகும்னாக்கா சந்தேகமாயிடும். அப்ப நம்மளுக்கு உறுதியான வீடாக இருக்கணும், நல்ல பலம் வாய்ந்த வீடாக இருக்கணும். அந்த வீட்டின் மூலமாக நமக்கு வந்துட்டு செலவுகள் இல்லாமல் வரவுகள் மட்டுமே ஏற்படக்கூடிய வீடாக இருக்கணும். அப்ப இந்த மாதிரியான அமைப்பு யாருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் அதிபதி ஆட்சியோ உச்சமோ இல்ல மூல திரிகோணமாகவோ அமைந்து அந்த லக்னத்துல 9ஆம் அதிபதி லக்னத்துல இருந்தாலோ இல்ல 9வது வீட்டு அதிபதி கேந்திரத்தில் இருந்தாலோ உறுதியாக இவர்களுக்கு உறுதியான வீடு, பலம் வாய்ந்த வீடு அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்ப நம்மளுக்கு வந்துட்டு ஒரு வீட்டுக்கான அமைப்பும் தெரியும், இப்ப 4 வீட்டுக்கான அமைப்பும் தெரியுது. அந்த வீட்டினுடைய உறுதித்தன்மையும் தெரிந்து கொள்ள உங்களுடைய ஜாதகத்துல இந்த நிலைகளை நீங்கள் சோதித்து பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியும். இன்னும் இந்த அமைப்புகளை சுபக்கோளான குருவும் சுக்கிரனும் பார்த்தால் உறுதியாக உங்களுக்கு அந்த வீடுகளின் மூலமாக என்றென்றைக்கும் வருமானம் மட்டுமே இருக்குமே ஒழிய சின்ன சின்ன செலவுகளோடு மட்டுமே முடிந்து விடக்கூடிய விரயங்களை கொடுக்குமே ஒழிய மற்றபடி பெரிய விரயங்களை தராது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும்.